ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள இரண்டாவது நாளிலும் நடிகர் கமல் சார் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படத்தோட வசூலை முறியடித்த சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான Padai Thalaivan திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூலில் ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் இரண்டாவது நாளில் Padai Thalaivan திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் இரண்டு நாள் முடிவில் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டேட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Padai Thalaivan திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக Padai Thalaivan திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் உலகம் முழுவதும் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த நிலையில தற்பொழுது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படம் மொத்தமாகவே ஒரு கோடி வரையும் தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. ஆனா இரண்டாவது நாள்ல Padai Thalaivan திரைப்படம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இரண்டாவது நாளான இன்னைக்கும் தக் லைஃப் திரைப்படத்தை முறியடித்து Padai Thalaivan திரைப்படம் ஒரு புதிய வசூல் சாதனை வந்து படைத்திருக்குது. அதாவது இரண்டு நாள் முடிவுல Padai Thalaivan திரைப்படம் மூணு கோடியே இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மூணு கோடியே இரண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல், அதாவது பதினோராவது நாளுக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரிச்சிருக்குது. ஸோ இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தக் லைஃப் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா Padai Thalaivan திரைப்படம் இரண்டு நாள் முடிவுல மூணு கோடியே இரண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.